இந்த பிசினஸ்க்குள்ள வந்ததுக்கு அப்புறம் இது பிடிக்கல அது பிடிக்கலன்னு வெளியே போக கூடாது.
பாட்டுங்க ஆறாறு லோகம், தப்புசிங்க சொர்க்க லோகம் தானே.
சத்திரியனா இருக்கிறதோட சாணக்கியனா இருக்கணும். துப்பாக்கி எப்படிங்க பாண்டி?
டேம்ல இருக்க எங்க ஊரை மீட்டு கொடுங்க, நாங்க எல்லாத்தையும் விட்டுறோம்.
தாடா.
உன் பேர் பாண்டி தானே? ஏன் மஜ்னுன்னு கையில் போட்டிருக்க?
மேடம் பேர் லைலானா என் பேர் மஜ்னு தானே.
ஆசையை பாரு.
ஆபத்துக்கு பாவம் இல்ல, பேசாம ஃபர்ஸ்ட் நைட் பண்ணிடுங்க மேடம்.
துரோகி துரோகி.
நாங்கெல்லாம் ஃபோர் டுவெண்ட்டியே பார்த்தாங்க.
இவன் எல்லாம் கோழி கொண்டு விளையாடுற பையன்.
என்னண்ணே பயமே இல்லாம இருக்கு?
யாரா சொன்னா பயமே இல்லாம இருக்கேன்னு? மரண பயத்துல இருக்கேன். கலந்துருவோம். ஆடுறா என்னன்னு தெரியுமா? சாவை தள்ளி போடுறது.
மரியாதை வேணும்னா மரியாதையான தொழில் பண்ணணும்.
இதை விட்டா பணமத்தையில படுக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை.
உங்க பன்னெண்டு ஊரை விட்டு கொடுத்ததுனால தானே இன்னைக்கு எல்லாருமே நிம்மதியா தண்ணி குடிக்கிறாங்க.
அட எங்க தாகம் தீரலையே.
போலீஸ்காரங்க நம்மளை வாழ விட மாட்டாங்க மாமா.
இந்த ரெட்டை துப்பாக்கியை வச்சுதான் அந்த மொத்த துப்பாக்கியை சமாளிக்கணும்.
ஏதோ கலை நிகழ்ச்சி பண்ண போறோமா?
விருந்து.
லோட்.
நியாயமா பாத்தீங்கன்னா நாங்க ஆந்திரால போன வேலைக்கு மாமாக்கு ஒரு பத்மபூஷனும் எனக்கு ஒரு கலைமாமணி அவார்டும் கொடுத்துருக்கணும்.
ரெண்டு பேரையும் போட்டு அடிக்கியா?
மாப்பிள எது பேசினாலும் அடிக்கிறாங்க, எதுவும் பேசுறாத. தம் கட்டு.